மேடம், எங்கேயும் போறதில்ல, உங்க வீட்டுக்கு தான் அனுப்புறோம். உங்க பொண்ணு வந்துருக்காங்க, இருங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளியில் லஞ்சம் வாங்கியதாக கைது செய்யப்பட்ட சமூக பாதுகாப்பு திட்ட தனி வட்டாட்சியர் என்ன கொன்னுடுங்க சார் என்று கதறி எழும் வீடியோ வெளியாகியுள்ளது.
போலீஸ் மேடம்.
லேடிஸ் மொபைல் இருக்கிறதுனால தெரியும். கார்டியன் சைன் வேணுமே.
ஒரே நிமிஷம் மேடம், கேட்டு வாங்க டிஎஸ்பி மேடம்.
காப்பாளரின் ஒப்பம் நீங்க கூட இருக்கலாம். நீங்க தானே இப்போதைக்கு அவங்க கேட்காரு, யாருனாலும் போடலாம்.
இல்ல, அது நாங்க கேட்டு தான் போடணும் மேடம். டிஎஸ்பி கேட்டு வாங்க.
சைன் காப்பாளர் தான் இப்போ நீங்க அவங்களுக்கு.
மேடம், எங்கேயும் போறதில்ல, உங்க வீட்டுக்கு தான் அனுப்புறோம். உங்க பொண்ணு வந்துருக்காங்க, இருங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளியில் லஞ்சம் வாங்கியதாக கைது செய்யப்பட்ட சமூக பாதுகாப்பு திட்ட தனி வட்டாட்சியர் என்ன கொன்னுடுங்க சார் என்று கதறி எழும் வீடியோ வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் கமலநாதன். நாதன், வணக்கம், விவரங்கள் என்ன?
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகத்தில் சமூக பாதுகாப்பு திட்ட பணிகள் தனி வட்டாட்சியராக பணியாற்றி வருபவர் வள்ளியம்மாள். இவர் தொடர்ந்து பொதுமக்களிடம் லஞ்சம் பெற்று வருவதாக திருப்பத்தூர் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறையினருக்கு தொடர்ந்து புகார் வந்த வண்ணம் நிலையில சேகர் என்பவர் தனது தாய் அக்டோபர் 7ஆம் தேதி உயிரிழந்த நிலையில அவருக்கு உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் வரவேண்டிய ஈமச்சடங்கு பணம் 22,500 ரூபாய் பெறுவதற்கான வட்டாட்சியர் வள்ளியம்மாளுடன் கேட்டபோது அதற்கு அவர் 3,000 ரூபாய் பணம் கொடுத்தால் கையெழுத்து இடுவதாக தெரிவித்தார். அதன் பேரில் சேகர் 2,000 ரூபாய் தருவதாக சொல்லிவிட்டு சென்றுள்ளார். பின்னர் இன்று லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சேகர் புகார் அளித்ததன் பேரில் லஞ்ச ஒழிப்புத்துறை காவல் ஆய்வாளர் கௌரி மற்றும் உதவி காவலர் கணேஷ் தலைமையிலான போலீசார் ரசாயனத்துறை 2,000 ரூபாய் நோட்டை சேகரிடம் கொடுத்து நாட்றம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகத்தில் அனுப்பி வைத்தனர். அப்போது சேகரை பின்தொடர்ந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வட்டாட்சியர் வள்ளியம்மாவிடம் பணம் கேட்டபோது வள்ளியம்மாளை கையும் களவுமாக பிடித்தனர். மேலும் அவர் சிகிச்சைக்காக அவர் அங்கு மயங்கி விழுந்ததை தொடர்ந்து சிகிச்சைக்காக நாட்றம்பள்ளி அரசு மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்ட நிலையில முதல் சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில என்ன கொன்னுடுங்க சார் என கதறி அழுது, மேலும் நரம்பு ஊசி போடும் வெண்பிளான்ட் பிடுங்கி எறிந்து நான் இங்கிருந்து போறேன் என விட்டுருங்க சார் என கதறி எழுத சம்பவம் பரபரப்பு ஏற்படுத்திய நிலையில மேல் சிகிச்சைக்காக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தாய் உயிரிழந்த ஈமச்சடங்கு பணம் பெறுவதற்காக லஞ்சம் வாங்கிய வட்டாட்சியர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.